யார் இந்த வைகை வளவன் என்று கேட்கத் தொடங்கிவிட்டனர். என்னை பார்த்து நீ.
பேச்சுரிமை சேனலோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கின்ற ஒரு காணொளி ஒரு வித்தியாசமான காணொளி. ஒருத்தருடைய ஒரு ஒருத்தருடைய தமிழை, அவருடைய பேச்சை நான் கேட்டேன், அதை நீங்களும் கேட்கணும். நம்முடைய கமல்ஹாசன் அவர்கள் பேனரில் பார்த்துருப்பீங்க. கமல் ஒரு மாபெரும் கலைஞன், தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம், அதில் எந்தவித சம் சந்தேகமும் இல்லை. நேற்று அவர் இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் திரு திருமாவளவன் அவர்களை ஆதரித்து சிதம்பரம் பகுதியிலே பேசியிருக்கின்ற அந்த பேச்சு, நீங்கள் இது மிகப்பெரிய ஒரு ஒரு ஐந்து நிமிட பேச்சு என்பதே எவ்வளவு ஒரு அழகான முத்திரை பதிச்சிருக்குங்கிறத அதை பாருங்க. அந்த காணொலியில் அவர் பேசுறது ரொம்ப சாதாரணமாக இயல்பாக அவர் வெளிப்படுத்திய அந்த பாங்கு, அதை பாருங்க. அதன் பிறகு பேசுவோம்.
தனி தனிப்பட்ட முறையில் பல முறை அவரை நான் மெச்சி இருக்கிறேன். உங்கள் முன்னால் என் சகோதரரை மெச்சுவது எனக்கு பெருமையாக இருக்கிறது. இவருக்கு அறுபது வயதாகும் போது, பார்த்தா தெரியாது, அறுபது வயதாகும் பொழுது திருமாமணி என்று ஒரு மலர் வெளியிட்டார் என்று நான் ஒரு தலைப்பை கொடுத்திருந்தேன். இன்று என்னை தூக்கத்தில் எழுப்பி போட்டோவை காட்டினாலும் அந்த வாக்கியம் தான் என் மனதில் ஓடும். அப்படி நான் சொன்னது போல் தன் வாழ்வை மானுட சமுதாயம் பின்னோக்கி இழுக்கப்படும் பொழுதெல்லாம் தன் அர்ப்பணிப்பு தேவை என்பதை உணர்ந்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் இவர். மிகவும் தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட என்று அந்த வரிசையில் யார் இருந்தாலும் குரல் கொடுக்க தயாராக நிற்பவர் இவர். தன்னேர் இல்லா தமிழர் பெருஞ்சிறுத்தை என் தம்பி. இவருடைய ஆற்றல் மிக்க பேச்சும் இவருடைய ஞானமும் என்னை என்றும் கவர்ந்திருக்கிறது. என்றோ சொல்லி இருக்கிறேன் அவரை. அமைப்பாய் திரள்வோம் என்ற புத்தகம், எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துவோம் என்ற புத்தகம், இவையெல்லாம் நான் படித்து மகிழ்ந்தவை. எதிரிகளை ஜனநாயகப்படுத்துவோம் என்றால் எதிரி என்று யாரும் இல்லை என்பதுதான் பொருள்.
அவர்கள் தன் நிலை உணராதவர்கள், நிலை உணர்ந்தவர்கள். அதை அவர்களுக்கு போதிக்க வேண்டும். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு எதிரி யாருங்கிறத அரசியல்ல முடிவு பண்ணி ஆகணுங்க. நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, எதிரி யாருன்னு முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு எல்லாம் அறிவுரை சொன்னாங்க எனக்கு. நான் அரசு அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக ஓரளவுக்கு அரசியல் தாக்கம் ஏற்பட்ட போது என் எதிரி யார் என்பதை முடிவு செய்து கொண்டு விட்டேன். சாதியம்தான் என் எதிரி. என் வாழ்க்கையில் சாதிக்கு இடமில்லை. என் சினிமாக்களும் அப்படித்தான். பின்ன ஏங்க சினிமாவுக்கு சாதி பேர் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. சொல்றேன், இது பதில் இல்ல, விளக்கம். குடியின் கொடுமையை பத்தி, ஆல்கஹாலின் கொடுமையை பத்தி நான் ஒரு படம் எடுக்க நேர்ந்தால் அதன் மைய பாத்திரம் யாராக இருப்பான்? ஒரு குடிகாரனாகத்தான் இருப்பான். அவன் இல்லாமல் அந்த கருத்தை சொல்ல முடியாது. ஆக சாதி வெறியனை மையப்படுத்தித்தான் படத்தின் கருத்தை, நிறைவு கருத்தை சொல்ல முடியும். அவன் பாழாகி போன கதையையும் பண்பட்ட கதையையும் நாம் சொல்லும் பொழுது அது சாதியை உயர்த்தி பிடிப்பதாக, அது விமர்சிப்பதாகும். அதெல்லாம் நல்லா தாங்க இருக்கு. ஆனா சாதி வாரி கணக்கெடுக்கு எடுக்கணுங்கும் போது ஆமா எடுக்கணுங்கிறீங்களே, சாதியே இல்லைங்கிறீங்க, கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறீங்களே அப்படின்னா அதுக்கும் ஒரு விளக்கம் இருக்கு. இது பதில் அல்ல, விளக்கம், சரித்திரம். இன்னும் எத்தனை பேர் அடிமை விலங்கோடு இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிய வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கா மாதிரி கருப்பு வெள்ளை என்ற பிரிவு கிடையாது. இந்த கலரிலும் விலங்கு போட்டவன் இருப்பான், இந்த கலரிலும் விலங்கு போட்டவன் இருப்பான். அவனை எல்லாம் விடுவிக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன்.
இந்த மாதிரி பேச்சுக்கள் அத்தி பூர்த்தார் போல் எங்காவது தான் நமக்கு கிடைக்கும். தமிழ் ஒரு உயரிய மொழிங்க. அதை பயன்படுத்துபவர்களை பொறுத்துத்தான் அந்த தமிழ் மொழி, நம்முடைய தமிழ் மொழி சிறப்பாக அமையும். பயன்படுத்துபவர்கள் அவருடைய தகுதி, அந்த இடம், இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க. அதர் அந்த இடத்தை பொறுத்து தான் தமிழ் மேன்மையடையும், கேட்க தோன்றும், கேட்டு இன்புறக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு அங்கே நடந்தது.
இப்போ எல்லாரையும் பேசிட முடியாது. அவர் அந்த தமிழை பயன்படுத்தி இருக்கின்ற அந்த பாங்கு கமல், கமலுக்குள் கமல் ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர். கமல் ஒரு அற்புதமான படைப்பாளி. பல படங்களில் கதை எழுதி தோத்திருக்கலாம் அவர். ஆனால் அவர் முயற்சி செய்வதை என்றைக்குமே கைவிடுவதில்லை. அந்த வகையில் பிறருக்கு அவர் ஒரு கமல் ஒரு முன்னுதாரணம். இந்த எல்லாரையும் ஆதரித்து பேச முடியாது. நீங்கள் வேட்பாளர்கள், எல்லா வேட்பாளர்களுக்கும் இந்த ஸ்பீச் வருமானா தெரியாது. திருமாவளவன் அந்த இடத்துல இருந்தது. அப்போ திருமாவளவன்கும்போது அவருடைய அரசியல் பயணம், திருமாவளவனுடைய தத்துவார்த்த வாழ்க்கை, இதையெல்லாம் தன்னுடைய மொழியோடு சேர்த்து கமல் வெளிப்படுத்தி இருக்கின்ற அந்த ஸ்பீச் தான் ஏன் அகில இந்தியாவுக்கும் கூட ஒரு அற்புதமான ஒரு ஐந்து நிமிட பேச்சு என்று தான் என்னால் சொல்ல முடியும். அவ்வளவு அழகாக தெளிவாக எடுத்துரைத்தார். குறிப்பாக அந்த தேவர் மகனுக்கு ஏன் அந்த ஜாதி பேர் வச்சேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம நான் ஏன் நான் முதற்கொண்டு என்ன க ஜாதி வெறியோடு அவர் ஜாதியை வெளிப்படுத்துகிற விதமாக படம் எடுப்பார் கமலஹாசன் என்று நம்ம ஒரு கண்ணோட்டத்தில் இருப்போம். அந்த கண்ணோட்டத்தை தூக்கி போட்டு உடைத்திருக்கிறார். ஏன் நான் அந்த பேரை வச்சேன் அப்படின்னு சொல்லி இந்த சமயத்தில் அந்த கால அந்த சிதம்பரத்தில் அவர் வெளிப்படுத்தி இருக்கார். உண்மையிலேயே அதன் பிறகுதான் நமக்கு அந்த ஏன் வைத்தார் கமல் அந்த மாதிரி பேர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கலைஞருடைய ஸ்பீச்சு, எல்லா ஸ்பீச்சும் நம்ம எல்லா ஸ்பீச்சையுமே நீங்கள் அரசியலுக்காக பேசியது, ஓட்டு வாங்குறதுக்காக பேசியதெல்லாம் இருக்குது. ஆனால் கலைஞருடைய என்றும் என்றுமே ஒரு சாகாவரம்பற்ற ஒரு பேச்சாக, கலைஞருடைய பேச்சாக, கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு எல்லோருமே ரசிக்கின்ற பேச்சாக அமைந்தது. அண்ணா அவர்களை, அறிஞர் அண்ணா அவர்களை கடற்கரையிலே புதைத்துவிட்டு அவர் கலைஞர் பேசிய பேச்சு, அண்ணா என்ற வார்த்தைக்கு சொல் மூன்று, தமிழுக்கு சொல் மூன்று, தமிழ் தரும் காதலுக்கு சொல் மூன்று என்று அந்த வகைப்படுத்தி வரிசைப்படுத்தி தமிழையும் அண்ணாவையும் இணைத்து பேசிய அந்த பேச்சு தமிழ் கூறும் நல்லுலகம் உள்ளவரை, அவரை எதிர்ப்பவர்கள், அவரை ஆதரிக்க மறுப்பவர்கள், ஆதரிப்பவர்கள் அத்தனை பேருக்குமே பிடித்த ஒரு பேச்சு அந்த பேச்சு. அப்படி இந்த பேச்சுகள் எங்காவது ஒரு இடத்தில் தான் அமையும். அந்த மாதிரி அமைந்த ஒரு பேச்சு தான் கமல் பேசிய அந்த பேச்சு. திருமாவளவனுடைய ஜனநாயக பாதை, அந்த அந்த எதிர்ப்பவர்களையும் ஜனநாயகப்படுத்துவோம். திருமாவளவனுடைய நிறைய விஷயங்கள் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ரசிக்க வைக்கின்ற சில பேச்சுக்கள் இருக்கின்றன. கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மனிதனுக்கும் சுதந்திரம்ங்கிறதெல்லாம் திருமாவளவன் சொல்றது. ஆகவே திருமாவளவனை பார்த்த உடனே தன்னை அறியாமலே கமலுக்கு அவருக்குள்ளே இருந்த அந்த ஆற்றல், அந்த அறிவாற்றல் இதெல்லாமே வெளிப்பட்டிருக்கிறது. மிக அற்புதமாக அந்த பேச்சு அமைந்திருக்கிறது. ஒரு கமலுடைய பழைய ஒரு பாடல் ஒன்று அவர் அவர் பாடியது, நல்ல படம். அந்த படம் ஞாயிறு ஒளிமலையில், எனக்கு படம் பேர் சற்று ஞாபகத்துக்கு வரல. ஞாயிறு ஒளிமலையில் திங்கள் குளிக்க வந்தால் அப்படி வரும் அந்த பாடல். தங்கங்கள் இங்கு வருக, தரம் இங்கு அதிகம் பெறுக, வைரங்கள் இங்கு வருக, வரம் வரம் இங்கு அதி வரம் இங்கு அதிகம் பெற்று பொலிகன்னு அந்த பாடல் வரும். அந்த மாதிரி கமல் மெருகேற்றி, தானும் மெருகேற்றி திருமாவளவன் அவர்களையும் அந்த இடத்திலே மெருகேற்றி இருக்கிறார். இதுதான் தமிழ். தமிழ் கையாள்பவர்களை பொறி பொறுத்து தமிழ் மிக சிறப்பாக அமையும். ஒரு மேன்மைக்குரிய மொழி நம்முடைய மொழி. அது பேக்கண்டும் நஞ்சுண்டமவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர் என்ற குறளுக்கு எடுத்துக்காட்டாக, அல்லது நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்புன்னு சொன்னார் வள்ளுவர். அந்த நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு, ரெண்டு பண்புடையாளர்கள் சந்திக்கின்ற பொழுது வெளிப்பட்ட அந்த ஸ்பீச்சு, அது கமலுக்கு இயல்பாக அந்த இடத்திலே வந்தது. அந்த ஸ்பீச் அவர் எழுதி முன்னாடியே ரிஹர்சல் பார்க்கல. கமலுக்கு அந்த இதுதான். அந்த முதலிலே நான் ஒரு காணொளி வெளியிட்டேன். மிகச் சிறப் சிறப்பாக அவருக்கு ராஜ்யசபா கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அவரை நிச்சயமாக தமிழகத்திலே பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளுவார் என்று நாம் கணித்தது உண்மையாகிவிட்டது. கமல் ஒரு சுற்று முடிக்கின்ற பொழுது ஒரு அருமையான பேச்சாளராக, அற்புதமான தமிழிலே பேசுகின்ற ஒரு பேச்சாளராக வெளிப்படுவார். ஏற்கனவே வெளிப்பட்டவர் தான். இது அவரை இன்னும் மெருகேற்றும். நாடாளுமன்றத்திலே அவர் பேசுகின்ற தமிழிலே தான் பேச வேண்டும். கமல் அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு சென்று தமிழிலே தான் பேச வேண்டும். ஏனென்றால் தமிழ் தமிழ் கமலுடைய வாயிலே இருந்து அந்த தமிழ் புறப்பட்டு வருகின்ற பொழுது மொழி இனம் கடந்து எல்லோரையுமே தமிழ் ரசிக்க வைக்கும். தமிழுக்கு இன்னொரு ஸ்டெப் இன்னொரு ஸ்டெப் கிடைக்கும். அத்தனை மொழியையும் ஈர்க்கக்கூடிய வகையிலே அவர் ஏற்கனவே பல மாநிலங்கள், இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் அத்தனைக்கும், மாநில மக்கள் அத்தனைக்கும் தெரிந்தவர் கமல். அவர் வாயிலே இருந்து தமிழ் புறப்பட்டு வருகின்ற பொழுது அத்தனை பேரையும் ஈர்த்து மேலும் மெருகூட்டி கொள்ளும் தமிழ் தன்னை. ஆகவே தமிழ் தமிழிலே தான் அவர் உரையாற்றுவார் என்று நாம் எதிர்பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், திரு சீமான் அவர்கள், நீங்க ஆயிரக்கணக்கான ஸ்பீச் பேசியிருக்கலாம், எதுவுமே எங்களுக்கு ஞாபகத்தில் இல்லை. என்ன எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. தரம் தாழ்ந்தும் உங்களை விமர்சிக்கலாம். நீங்கள் இந்த இந்த பிரச்சாரத்தில் பேசுறது, பிறருடைய மனதை புண்படுத்துவது, மரியாதை இல்லாமல் தமிழை கையாளுவதெல்லாம் அது நல்லா இல்லை.
வேணா கமல்கிட்ட டியூஷன் எடுத்துக்கிறங்க, பாடம் சொல்லிக் கொடுப்பார் கமல் எப்படி பேச பேசுவது என்று. இந்த ஒரு ஐந்து நிமிட ஸ்பீச், இந்த ஐந்து நிமிட அந்த பேச்சு ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம், இது மாதிரி ஆயிரம் பேசினாலும் சீமானுடைய எந்த பேச்சும் அந்த இடத்துல கைதட்டலாம், விசிலடிக்கலாம். ஆனால் திருப்பி நினைத்து பார்த்து அசை போடுகின்ற அளவிலே ஒரு தாக்கத்தை சீமானுடைய எந்த பேச்சும் நமக்கு நினைவுபடுத்தவில்லை. ஆனால் கமலுடைய பேச்சு, இந்த பேச்சு என்றென்றும் என்றென்றும் இந்த பேச்சு வந்து ஒரு இளமையோடும் ஒளியோடும் இளமையோடும் சாகா வரம் பெற்று நிற்கும். இந்த பேச்சை கேளுங்க. எனக்கு மீண்டும் மீண்டும் இந்த பேச்சை கேட்க தோன்றுகிறது என்றுதான் சொல்ல முடியும். அற்புதமாக வெளிப்பட்டிருக்கிறார் கமல். இந்த பிரச்சாரம் முடிவதற்குள், இந்த தேர்தல் முடிவதற்கும் இன்னும் சில சிறந்த பேச்சுக்களை அவர் மக்களுக்கு எடுத்து வைப்பார், பரிமாறுவார் என்று எதிர்பார்க்கிறோம். மீண்டும் ஒரு காணொளியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.